ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிடர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமர் குமரன் பேசுகிறேன். 2024ஆம் ஆண்டு கார்த்திகை மாதம் மீன ராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கார்த்திகை மாதம் மீனராசினியர்களுக்கு ராசிநாதன் குரு 3இல் இருப்பதும், 7ஆம் இடத்தை குரு பார்ப்பதும், 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதும், 11ஆம் இடம் லாபஸ்தானத்தை பார்ப்பதும் சுய தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாக்கும். மெயினாக சுயதொழில் எந்த துறையாக இருந்தாலும் சரி, வியாபாரம் சம்மந்தப்பட்ட துறையில் புதனும் சூரியனும் அங்கே பார்வை 6 கூடிய அங்கே 9இல் அமர்ந்து குரு பார்வை பெறுவது எதிர்பாராத தனலாபத்தையும் ஏற்படுத்துவதும், அதே மாதிரி புதிய துறைகள் ஆரம்பிப்பதற்குண்டான அடித்தளமாக அமையும். இந்த மாதம் கார்த்திகை மாதம் மீனராசினியர்களுக்கு சுயதொழில் பெறுபவர்கள் அனைவருக்குமே நல்ல நன்மைகளை ஏற்படுத்தும், நல்ல முன்னேற்றங்களை உண்டாக்கும். அதே இது வேலையில் உள்ள பெண்மணிகளுக்கு வேலையில் நல்ல முன்னேற்றங்களும் மாற்றங்களையும் பொருளாதாரத்தில் வரவையும் ஏற்படுத்தும். இரண்டு கூடிய நீசமாய் இருப்பதால் செவ்வாய் யாருக்கும் குடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்க வேண்டும் பொருளாதாரத்தில். அதிலே 10ல் சுக்கிரன் இருப்பது கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல அமைப்பாக இருக்கும். ஏன்னா 8 கூடிய வந்து 10ல் வலுக்கிறது போது ரியல் எஸ்டேட்டு, ஷேர் மார்க்கெட்டு, தங்கம் இந்த மாதிரி போன்ற ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு அனைத்து துறையினருக்குமே நல்லாயிருக்கும் அவங்களுக்கு. 7ஆம் இடத்தை குரு பார்ப்பது திருமண வயதில் உள்ளவர்கள் ஆண் பெண் இருவருக்குமே திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய அமைப்பையும் இந்த மாதம் அமையும். படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய யோகத்தையும், படித்து முடித்து வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையக்கூடியதும், உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதையும் நல்ல மார்க் எடுக்கக்கூடியதையும், வெளியூர் சென்று படிக்கக்கூடியது அல்லது வெளிநாடு சென்று படிக்கக்கூடியதும் ஏற்படுத்தும். இந்த கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல உயர்வான காலம் இது. புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அது ஆண் கலைஞர்களுக்கும் சரி பெண் கலைஞர்களுக்கும் சரி இருவருக்குமே அந்த கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு நல்ல அமைப்பை கொடுக்கும். இந்த இல்லத்தரசிகளுக்கு கணவன் மனைவி ஒற்றுமையும் மேன்மையும் நல்ல அந்யூன்யத்தையும் ஏற்படுத்தும். பாகிஸ்தானத்தை குரு பார்ப்பதால் தந்தை வழிகள் நல்ல முன்னேற்றங்களும் அவங்களுடைய ஆதரவும் அரவணைப்பும் கிடைக்கக்கூடிய அமைப்பையும் உண்டாக்கும். 7ஆம் இடத்தை குரு பார்ப்பது கணவன் வழியில் நல்ல நன்மைகளும் கணவனால் கணவர் வீட்டார் சார்ந்தவர்கள் நல்ல நன்மைகளை ஏற்படுத்தும். 11ஆம் இடத்தை பார்ப்பது மூத்த சகோதரன் வழியில் பல நன்மைகளையும் பல முன்னேற்றங்களையும் உண்டாக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உண்டாக்கும். அதுக்குண்டான வாய்ப்பு அடித்தளமாக இந்த கார்த்திகை மாதம் அமையும்.
இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து நிறைய பேருக்கு திருமணம் முடியாதவர்களுக்கு அந்த திருமண வாய்ப்பு ஏற்படுத்துவதும் அல்லது உறுதி பண்ணுவதும் இந்த கார்த்திகை மாதம் உண்டாக்கும். இந்த கார்த்திகை மாதம் மீனராசினியர்களுக்கு நல்ல அமைப்பாக இருக்கும். பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். மீனராசி நேயர்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு பண்ணுவதும், 12இல் சனி இருப்பதால் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுவதும் வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். ஜோதிட இளமர் குமரன். நன்றி, வணக்கம்.